உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni சிவாச்சாரியார். இந்த 12 ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கடகராசிக்கு உண்டான அவங்களுடைய குணாதிசயங்கள், பலன்கள், அது மட்டும் இல்லை அவங்கள இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களையும் தனித்தனியாக பார்ப்போம். கடகராசிக்காரங்க அதாவது வானமண்டலத்தில் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நட்சத்திர கூட்டங்கள் ஒரு நண்டினுடைய ரூபம் அப்படியே இருக்கும் அவங்களுக்கு. நண்டு அதாவது 90 டிகிரியிலிருந்து 120 டிகிரி அதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டங்கள், அந்த கால அளவுகோல், அதுதான் கடகராசி அப்படின்னு பேர். இந்த ராசியினுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது அவருடைய அதிபதியை பொறுத்து ரொம்ப முக்கியம். கடகராசிக்கு சந்திரனுடைய ஆதிக்கம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ராசிநாதன் சந்திரன், அவ்வளோதான். அதனால் சந்திரன் இவங்களுக்கு ராசிநாதனாகவே இருக்கிறதுனால இவங்களுடைய ஜாதகத்திலே சந்திரன் மிக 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 முக்கியம். சந்திரன் நல்ல இடத்துல இருக்காரா, அது ஒரு முக்கியம். அடுத்தது இன்னொரு முக்கியம் என்ன அப்படின்னா, அது வளர்பிறை சந்திரனா அல்லது தேய்பிறை சந்திரனா, இது ரொம்ப முக்கியம். இதில் இப்போ தேய்பிறை சந்திரனாக இருந்தால் சப்தமிக்கு அடுத்து வரக்கூடிய திதிகளா அல்லது சப்தமிக்கு முன்னாடி வரக்கூடிய திதிகளா, இதில் ஒரு விகிதாச்சாரம். பொதுவாகவே இந்த வளர்பிறையிலே பிறக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுடைய குணாதிசயம் ஒரு மாதிரியும், தேய்பிறையிலே பிறக்கக்கூடிய கடகராசியினுடைய அன்பர்களினுடைய குணாதிசயம் ரெண்டுமே அப்படியே எக்ஸ்ட்ரீமாக கொஞ்சம் அப்படியே மாறி மாறி இருக்கும். அதாவது கடகராசிக்காரங்களினுடைய அந்த வளர்பிறை சந்திரன் அவங்களுக்கு இருந்தது அப்படின்னா வளர்ச்சியை நோக்கிய சிந்தனை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும்.
ஒரு கெட்டது நடந்தால் கூட அதை பற்றி இவங்க சிந்தனை பண்ணவே மாட்டாங்க. ஒரு கெட்டதுனால நமக்கு எப்படி ஒரு துன்பம் வருதுன்னா அதை நினைக்க நினைக்க தான் துன்பம் வருது. கையில் வச்சிருக்கிற கல்லு கணக்காது, அதை நம்ம 10 மணி நேரம் வச்சுக்க வச்சுக்க நமக்கு கை தான் வலிக்கும். அது மாதிரி அதை ஓரமாக வச்சுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போயிட்டோம்னா நம்மளுக்கு கனம் இல்லாத மாதிரி இவங்க வந்து அது மாதிரி கெட்ட இருந்தால் கூட அதை கவலையே பட மாட்டாங்க. அடுத்து என்ன பாசிட்டிவ் இருக்கோ அதை நோக்கி போய்கொண்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. அதுதான் அவங்களுடைய வெற்றிக்கான ஒரு பெரிய சக்சஸுக்கு ஒரு பெரிய சூத்திரமாக அவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி இதை தேய்பிறை சந்திரனாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட உள்ள குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே ரொம்ப ஒரு எச்சரிக்கை குணம் இருக்கும். அதனால என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு வளர்ச்சிக்கான ஒரு ரிஸ்கை எடுக்கிறதுலே ரொம்ப பயப்படுவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில கசப்பான அனுபவத்தினால ஒரு செயலை செய்வோம் அப்படிங்கிறதுல நிறைய தயக்கம் இவர்களிடம் இருக்கும். அது இவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் அடைவதற்கு பல சறுக்கல்களை ஏற்படுத்தும். அப்புறம் பொதுவாகவே எல்லாருக்குமே சரி, இந்த கடகராசிக்காரங்க அவங்களுக்கு ஒரு என்ன ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தயால குணம் அவர்களிடம் இருக்கும். மேலும் தன்னை சார்ந்தவங்க எல்லாருக்கும் நன்மையை விளைவிக்க வேண்டும், நல்ல ஒரு போதனையை விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிற குணாதிசயம் அவர்களிடம் இருக்கும். எந்த விஷயத்திலையும் ரொம்ப எளிமையை விரும்புவாங்க கடகராசிக்காரங்க. ரொம்ப எளிமை, அந்த எளிமையின் மூலமாகவே வெற்றி அடையக்கூடிய சூத்திரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பகட்டுகள் இவர்களிடம் ரொம்ப இருக்கவே இருக்காது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, இரண்டாம் பாவத்துடன் இவர்களுக்கு சூரியன் சம்பந்தப்படுவதனால இவங்களுடைய பேச்சு, அதாவது இவங்க ஒரு நிர்வாகம் பண்றாங்க அப்படின்னா இவங்க கீழே இருக்கக்கூடியவங்கள்ட்ட அந்த பேச்சு, இவங்க பேச்சை கேட்கலன்னா ரொம்ப கோவப்படக்கூடிய சுபாவம் இவர்களிடம் இருக்கும். ஏன்னா இரண்டாம் பாவத்துடன் சூரியன் சம்பந்தப்படுவதனால. மேலும் மூன்றாம் பாவத்துடனும் 12ஆம் பாவத்துடனும் புதன் சம்பந்தப்படுறதுனால இந்த இடத்துல என்ன ஒரு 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 நல்ல விஷயம் இவங்களுக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுடைய வேலை, இவங்களுடைய இல்லம், இதுக்கும் இதுக்கும் வேலைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இவங்க இருக்காங்க அப்படின்னா குடும்பத்தை அதிகமாகவே இவர்கள் மறந்து விடுவார்கள். அல்லது குடும்பத்துடன் இருந்தால் வேலை சார்ந்த சிந்தனைகள் இவங்களுக்கு அறவே மறந்துவிடும். ஏன் அப்படின்னா அந்த 3, 12ஆம் பாவத்துடன் இந்த புதன் சம்பந்தம் வருவதனால. 4ஆம் பாவத்துடனும் 11ஆம் பாவத்துடனும் இவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் சம்பந்தம் இருக்கும். அதனால இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து பொன் பொருள் ஆபரணங்கள் இவங்களை வந்து கலெக்ஷன் வாங்கணும், அதெல்லாம் போட்டுக்கணுங்கிறது ஆசையை விட இதெல்லாம் வாங்கி சேர்த்து வைக்கணும். அது மாதிரி இந்த ஸ்டாம்ப் கலெக்ஷன்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அரிதான பொக்கிஷங்கள் ஆன்டிக் கலெக்ஷன் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் மாரி செய்யக்கூடியவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த குணாதிசயம் நிறைய இருக்கும்.
இந்த மாதிரி பழைய பொருட்களை சேகரித்து வைப்பது, அதே மாதிரி பழமை மாறாத பல விஷயங்களை, பொக்கிஷங்களை பாதுகாக்கக்கூடிய தன்மை இவர்களிடம் இருக்கும். எல்லாவற்றையும் தாய் உள்ளம் கொண்டவராக, தாய் உள்ள விஷயமாக, ஒரு தந்தை ஒரு தாயார் எப்படி வந்து தன்னுடைய குழந்தையை பார்ப்பாங்களோ அது மாதிரி கடகராசிக்காரங்க பெரும்பாலும் தன்னுடைய மக்கள் மட்டுமல்லாமல் தன்னுடைய சமூகத்தையே அவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி அந்த கடகராசியில பிறந்த ஒவ்வொரு தனித்தனி நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, முதல் நட்சத்திரமாக வருவது punarpoosam natchathiram. punarpoosam natchathiram 4ஆம் பாதத்திலே பிறந்தவர்கள் கடகராசியில வருவாங்க. அவர்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கக்கூடிய உயரிய குணம் கொண்டவர்களாக punarpoosam natchathiram கடகராசியில் பிறந்தவங்க வருவாங்க. அதே மாதிரி poosam natchathiram 4 பாதத்தில் பிறந்தவங்களும் அவங்க கடகராசியில் வருவாங்க. அவர்களினுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரொம்ப உயரிய குணாதிசயம், நல்ல சுய கட்டுப்பாடு கொண்டவர்கள், சுய ஒழுக்கம் கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னை சார்ந்தவங்களும் அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். தன்னை சார்ந்த மற்றவர்களையும் அப்படியேன ஒரு எதிர்பார்ப்புடன் கூடியவர்களாகவே மாற்றக்கூடிய தன்மை இவர்களிடம் இருக்கும் பூச நட்சத்திரக்காரங்கள். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லா நட்சத்திரத்திலிருந்தும் கொஞ்சம் தனித்துவமாக இருக்கக்கூடியது ஆயில்ய நட்சத்திரம். ஏன் என்றால் ஆயில்ய நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக சர்ப்ப தேவதைகள் வருவார்கள். இதை வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை மட்டும் தனியாக பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. வானமண்டலத்தில் நிறைய நட்சத்திர மண்டலம் ஆல்மோஸ்ட் இது வந்து ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா கடக ராசியில் ஆரம்பிக்கும், சிம்ம ராசியை தாண்டி அதற்கு கீழே இருக்கக்கூடிய கன்னி ராசியை தாண்டி இந்த கடகராசியினுடைய ஆதிக்கம் போய் கொண்டிருக்கும். இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 450க்கும் மேற்பட்ட நட்சத்திர கூட்டங்களை கொண்ட ஒரு அற்புதமான நட்சத்திரமாக இருக்கக்கூடியது தான் இந்த ayilyam natchathiram. ஆஸ்லேஷாம் சர்ப்ப தேவத்தியம் அப்படிங்கிறது ஆயில்ய நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக பாம்பு நட்சத்திரத்தில் அது நீங்கள் அதனுடைய நட்சத்திரத்தை பார்த்தீங்கனாலே அப்படியே பாம்பு மாதிரி இருக்கும். அது மாதிரி அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறிப்பாகவே சொல்லணும் அப்படின்னா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய இளமை காலத்திலே கொஞ்சம் அதிகமாக கஷ்டப்படுபவர்களாகவும், அதே மாதிரி முதுமை காலங்கள் வர வர பல சௌகரியங்களை தன்னை நோக்கி ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைபவர்களாகவும் இருப்பார்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. கடகராசியில் பிறந்தவங்க முக்கியமாக சந்திர பகவானை வழிபாடு செய்யணும். ஏனென்றால் அவர்களுடைய ராசிநாதனே சந்திர பகவான் தான். முன் சொன்ன மாதிரி வளர்பிறை சந்திரனாக இருந்தால் கண்டிப்பாக சந்திரனை வழிபாடு செய்யணும். அதே தேய்பிறை சந்திரனாக இருந்தால் மிக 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 முக்கியமாக சந்திரனை வழிபாடு பண்ணணும். எப்படியா இருந்தாலும் சந்திரனை வழிபாடு பண்ணணும். அதே தேய்பிறை சந்திரன் அவருடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா சர்வ நிச்சயமாக வழிபாடு பண்ணணும். எப்படி சந்திரனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவருக்கு உண்டான எளிய மந்திரம் அப்படிங்கிறது அவருக்கு உண்டான அந்த ஸ்தோத்திர மந்திரம். அதாவது ஓம் ததிதங்கதுடாராபம் சீரோர்தார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம் ஓம் சந்திராய நமஹ. இதுதான் எளிமையான மந்திரம். அவருக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அவருக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னச்சந்திர பிரச்சோதயாத். இது அவருக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரம். இப்படின்னு இந்த காயத்ரி மந்திரத்தையும் ஸ்தோத்திரத்தையும் தினம்தோறும் பாராயணம் செய்யுங்கள். முக்கியமாக கடகராசியில் பிறந்தவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது சந்திரனினுடைய முழுமையான ஒளியும் நமது பூமி மீது படக்கூடிய நாள். அந்த நாளில் என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க தானங்கள் தர்மங்களை செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்வது, மற்றவர்களுக்கு அன்னதானம் இடுவது, ஆலயத்திலே ஒரு அபிஷேகம் செய்வது, அது மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோவிலிலே வழிபாடு செய்வது, இந்த மாதிரி செய்யக்கூடியது எல்லாம் பௌர்ணமி தினத்திலே கடகராசிக்காரர்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் அவர்களுக்கு. குறிப்பாக உங்களுக்கு இது மாதிரி தேய்பிறை சந்திரன் இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அல்லது நான் எனக்கு வளர்பிறை சந்திரன் இருந்தாலும் சில சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னா நீங்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான திவ்ய க்ஷேத்திரம் அப்படிங்கிறது திங்களூர் அப்படிங்கிற அந்த ஊர். அந்த ஊரில் தான் நம்ம திருநாவுக்கரசர் ஒரு பாம்பினால் தீண்டப்பட்டு இறந்த ஒரு குழந்தையை உயிர்ப்பித்த ஒரு அற்புதமான திவ்ய க்ஷேத்திரம். பாம்பு கடிச்சு செத்தவனை கூட உயிர்ப்பிச்சார் திருநாவுக்கரசர். அப்பேற்பட்ட ஒரு திவ்ய க்ஷேத்திரம் திங்களூர் அப்படிங்கிற ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்திலே சந்திர பகவான் சிவபெருமானை வழிபாடு செய்து அவர்களுடைய கலைகள், எல்லா விதமான கலைகள், அவருக்கு 16 விதமான கலைகள், ஒவ்வொரு கலையையும் தக்ஷனினுடைய சாபத்தினால் சந்திர பகவான் இழக்க மறுபடியும் சிவபெருமானை அவர் வேண்டி ஒவ்வொரு கலையாக ஒவ்வொரு தினமாக அவர் பெறுவது அப்படிங்கிறது தான் சுக்கலபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் என்று அமைகிறது. அப்படியான அந்த ஒரு திவ்ய க்ஷேத்திரம் திங்களூர். அந்த வருடத்திற்கு ஒரு முறையாவது அந்த திங்களூருக்கு சென்று வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மை அடைவார்கள். சிவாய நமஹ.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.